என் இயேசு தருகிறார் என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன், துதிப்பேன், துதித்து கொண்டே இருப்பேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவேன். தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன், துதிப்பேன், துதித்து கொண்டே இருப்பேன். Praise the Lord. போதும். என்னைக்குமே ஆனந்தம் ஆண்டவராகிய இயேசு கொடுக்கிறார். வேதத்தில் சங்கீதம் 91ஆம் சங்கீதத்தில் 14 சொல்கிறது, அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். அவன் என் நாமத்தை மனதில் வைத்திருக்கிறவன் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்னு சொல்றார். அப்போ நாமம் அப்படின்னு சொன்னா மூணு. நீங்க எல்லாரும் நாமத்தை பார்த்துருப்பீங்க, பார்த்துருப்பீங்களாம்மா? நாமத்தை பார்த்துருப்பீங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் பட்டைக்காரர்கள்னுவாங்க. சிலர் நாங்களும் த்ரீ நாமம், இப்படி இப்படி நாமம், இப்படி நாமம். அந்த நாமத்துக்கு நிறைய பேர் விளக்கம் தெரியாது. எவ்வளோ பெரிய விளக்கத்தை உங்களுக்கு இப்போ விளக்கி சொல்கிறேன் பாருங்க. இப்படி போட்டால் பட்டை நாமம், அதில் ஒரு பொட்டு ஒன்று வைப்பாங்க சிவப்பா. இதுக்கு விளக்கம் என்னன்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது. அப்படின்னு என்னன்னா, அந்த மூணு கோடு போடுறீங்களா, அது பிதா குமாரன் பரிசுத்தாவி. நடுவில் ஒரு பொட்டு சிவப்புல வைப்பாங்க, அதான் இயேசுவின் ரத்தம். அன்னைக்கே நம்ம முன்னோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் இதை கடைபிடிச்சான். அடுத்தது நாங்கள் நாமக்காரர்கள் அப்படின்னுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி போட்டு நடுவில் ஒரு சிவப்பு கோடு ஒன்று போடுவாங்க, கவனிச்சிருக்கீங்களா? இது பிதா குமாரன் பரிசுத்தாவி, நடுவில் இயேசுவின் ரத்தம் வச்சான். அது அவங்களுக்கு தெரியாம வச்சான். ஆனா இங்கே நான் சொன்னதுன்னா, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். வாஞ்சி இருக்கணுங்க. இப்ப நான் அங்க வந்த உடனே எனக்கு பெரிய மகிழ்ச்சி, உங்களை பார்த்தது பெரிய மகிழ்ச்சி. யாரோ மகிழ்ச்சியா, ஒரு அன்பா, ஒரு பாசமா, ஒரு நேசமா, எந்த விதம் சைலண்டா அமைதியா பேசும்போது அது தேவனுடைய கிருபை. அப்போ அந்த வாஞ்சை எங்க இருக்கு? நம்ம கர்த்தருக்குள். இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரலாம், என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்காது. இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அன்பு கூறுனாலாம் இந்த இடத்துல நான் உங்களாண்ட வந்து பேசியிருக்க முடியாது. அப்ப இயேசுவான இந்த உலகத்துல அன்பு கூர்ந்தார். அப்போ அவருக்குள்ள அந்த வாஞ்சை வரும்போது அவர் விடுவிப்பாராம். எதுல தெரியுமா? அக்கிரமத்திலிருந்து, மீறுதலிருந்து, பாவத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். அப்போ இந்த பாவம் வராமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாவம் வராமல் பார்த்துக்கணும்னாக்கா நம்ம வாய்க்கு என்ன பண்ணணும்? காவல் வைக்கணும். ஆண்டவரே, என் நாவு யாரையும் குற்றப்படுத்தும்படி பேசக்கூடாது. என் நாவினால் வரக்கூடிய வார்த்தை ஒவ்வொன்றும் முத்துக்களாக இருக்கணும். அது அநேகரை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது அப்போ எல்லா வல்லுநர்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது சில வியாதிகள் அந்த வாயினாலே வருதாம். அப்போ வாய்க்கு என்ன பண்ணோம்? அதனால தான் வேதத்துல எங்க தாவீதுக்காரர் சொல்லிக்கிறாரு, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வை, முதல் வாசலை காத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்ல. இப்போ இந்த வாஞ்சையா இருக்கும் பொழுது நமக்கு எதிலிருந்து விடுதலை வருது? பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, பேய்களிலிருந்து விடுதலை. அப்போ அந்த வாஞ்சை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். இந்த வாஞ்சை ஆண்டவர் எனக்குள் கொடுத்தபடினால்தான் இப்படிப்பட்ட வாஞ்சையோடு உங்களிடத்தில் சொல்வதற்கு தேவன் எனக்கு உதவி செய்தார். அப்போ அவன் என்னிடத்தில் வாஞ்சை இருக்கிற அவன் விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் என்ன பண்ணுவாரான்? உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பேன்னு சொல்றார். அப்போ நமக்கு இந்த உயர்வான அடைக்கலத்தை கொடுக்குற யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர். அப்போ தேவனுக்கு மகிமையாக இந்த பூமியில வாழற வழிக்கும் நம்ம எப்படி இருக்கணும்? ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல உடல் கட்டோடு இருக்கணும், சந்தோஷத்தோடு இருக்கணும், சமாதானத்தோடு இருக்கணும். இப்ப கர்த்தர் நமக்குள்ள இருக்கணும், அதானே? அப்ப கர்த்தர் நமக்குள் இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் அவரை நம்ம நினைக்கணும். நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம நோக்கி பார்க்கும் பெரிய காரியங்களை நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். அன்னைக்கு ஒரு சின்ன பாடல் பாடினேன், அது பாடி பாடி என்ன காமி காமின்னு சொல்றாங்க கன்னியம்பலத்தாளுங்க. அந்த பாட்டு உங்களுக்கு பாடணும்னா, அதாவது நோயாளியா நான் இருந்தால் பலர் இருப்பார்கள், என் நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். அது பாட்டு கேட்டீங்களா நீங்க? இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது என்ன சொல்லுதுன்னா, எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் அருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே. நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். என் நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள், என் நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. பட்டம் படிப்பு இல்லாவிட்டால் பலர் வெறுப்பார்கள், பட்டம் படிப்பு இல்லாவிட்டால் பலர் வெறுப்பார்கள். பட்ட மரம் என்று சொல்லி பரிகசிப்பார்கள், என்னை பட்ட மரம் என்று சொல்லி பரிகசிப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே. கடனாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் கடன்களையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள், என் கடன்களையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். அப்போ போதும், நமக்கு என்ன இருக்கக்கூடாது? நோய் இருக்கக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது. இனி கடன் இல்லாம யாருன்னு இருக்கிறோமா? எந்த ரூபத்தில் என்ன பண்ண கடன் வாங்குறோம். அப்போ கடன் இல்லாமல் இருக்கணும்னா ஆண்டவரே நீர் எனக்குள்ள இருக்கணும். நோய் இல்லாமல் இருக்கணும்னா ஆண்டவரே எனக்குள்ள இருக்கணும். ஏன்? கர்த்தர் நமக்குள் இருப்பாரானால் சகல வியாதிகளும் சகல நோய்களும் நீக்கக்கூடிய வல்லமை தேவன் கொடுக்குறார். அதனால எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீங்க சரி, ஆண்டவர் பார்த்தால எழுந்த ஆண்டவரே எனக்குள்ள ஏதாவது பாவங்கள் இருக்குமானால், சாபங்கள் இருக்குமானால், ஆண்டவர் வேதனையில் இருக்குமானால் நீ எடுத்து போட்டுருங்கன்றே, உங்களுடைய ரத்தத்தில் என்னை கழுவும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்ன பண்ணுமா? சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அதே 1 யோவான் 1:9 சொல்லுது, நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவருமாய் இருக்கிறார். அப்ப பாவங்களை அறிக்கை செய்யும் பொழுது தேவனுடைய இரக்கத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இங்க வரும்போது ஒருத்தர் ஐயா உட்கார்ந்து எழுந்திருக்க முடியல, எழுந்தா உட்கார முடியல, நிறைய பேர் இருக்குது. சிலர் சொல்றாங்க, சிலர் சொல்ல முடியல. இன்னைக்கு நிறைய பேர் 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கெல்லாம் வியாதி இல்லை. இன்னைக்கு 20 வயசுக்கு உட்பட்டவர்கள் வியாதி இருக்குது. 20 வயசு வாலிப பெண்ணெல்லாம் இன்னைக்கு நம்ம சாய்மன் ஒன்று எங்கே போனாலும் சாஞ்சிக்கு ஆசைப்படுத்துவோம். எங்கே போனால் ஏன் காரணம்? அந்த அளவுக்கு உணவுகள் மாற்றம். அதனால உணவுகளோ என்னவோ எனக்கு தெரியல. இந்த நடுப்பகல் வேலை என் இயேசு கிறிஸ்து இங்கே இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன்னு சொல்லுங்க நம்புறவங்க. நம்ம அப்பா இப்போ உங்களுக்காக கொஞ்ச நேரம் என்ன பண்ண போறேன்? ஜெபம் பண்ண போறேன். அப்போ என்ன பண்ணணும்? முடிஞ்சவங்க முட்டி போடுங்க, முடியாதவங்க அப்படியே உட்காந்து தலை குனிங்க. ஜெபம் பண்ணல கொஞ்ச நேரம். ஏம்மா யாரும் கேமரால எதுவும் பண்ணாதீங்க. கண்கள் ஸ்தோத்திரம்.
ஜெபம் செய்வோம். கொஞ்ச நேரம் கண்களை மூடுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. வானத்துக்கும் பூமிக்கும் சர்வாதிகாரம் படைத்த எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல நடுப்பகல் வேளைக்காக நன்றி. நீதி உள்ளவரும் ஸ்தோத்திரம், கிருபை உள்ளவர் ஸ்தோத்திரம், வல்லமையுள்ளவர் ஸ்தோத்திரம், மகிமையுள்ளவர் ஸ்தோத்திரம். இந்த வேளையில் எனக்கு அன்பான சகோதரிடத்தில் இவ்வளவு நேரம் பேசுவதற்கு ஆவியான் செய்த உதவிகளுக்காக நன்றி. அடியேன் வந்தாலே இந்த இடத்துல இருக்கிற பெரிய ஒரு மகிழ்ச்சி நீர் தருகிறீர் ஆண்டவரே. அந்த மகிழ்ச்சி என்னால் நிலைக்க, கிருபை இருக்க ஆவியான் செய்யப்போற உதவிக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த இடம் முழுவதும் வல்லமையான ரத்தத்தை தெளிக்கிறோம். ஆவியான் பொறுப்பெடுத்துக்கொள்ள. யாருக்காவது மனதில் குழப்பங்கள், பதற்றங்கள், வருத்தங்கள், சஞ்சலங்கள், பலவீனங்கள் இருந்தால் கர்த்தர் எடுத்து போட முடியாது. சில நேரங்களில் உறங்கும்போது கெட்ட சொப்பனங்கள், சில நேரங்களில் தூக்கங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் வருகிறது. அதிலிருந்து ஒரு விடுதலை கர்த்தர் கொடுத்து உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆவியானவர் என் விடுதலை நாயகன் என்பதை இந்த இடத்துல தெரிவிக்கும்படியான கிருபை கர்த்தர் கொடுத்திருக்க ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரமாய் இம்மட்டுமாய் ஆண்டவரை பேசுவதற்கு அடியனுக்கு ஒரு நல்ல கிருபையை தேவன் கொடுத்திருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. தகுதியில்லாத எங்களை கூட உமது திருப்பாதத்துல தாழ்த்துறோம். நாங்கள் ஒன்றுத்துக்கு உதவாதவர்கள், குப்பைகளாக இருக்கிற எங்கள் மேல் கிருபையாக இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்த போறதற்காக நன்றி செலுத்தி, ஆண்டவர் தந்த நாளுக்காக, ஆண்டவர் தந்த நேரத்துக்காக, இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனை எடுப்பதற்கு தேவன் செய்த உதவிகளுக்காக நன்றி செலுத்தி, தகுதி இல்லாத எங்களை கூட உமது திருப்பாதத்துல தாழ்த்தி உம்மை வாழ்த்தி, இந்த தாழ்மையான ஜெபத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் எடுக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஓகே.